கண்ணதாசன் சொன்னார், கக்கனோட இருந்துட்டேன். அந்த கக்கன் ஒரு பைத்தியாரன் செருப்பு வந்துட்டு அறுபத்தெட்டு தேர்தலில் மூணு ரூபாய்க்கு ஒரு ரப்பர் செருப்பு வாங்கி கொடுத்தேன். என்ன கையை பிடிச்சு கூட்டு போய் கடையிலே இந்த செருப்பை கொடுத்துட்டு என்கிட்ட ரூபாய் கொடுத்துட்டாரு. ஐயா செருப்பு நான் சொன்னாரு, மந்திரியானதுக்கு பிறகு தான் ஐயா செருப்பு போட்டேன். அடுத்து ஒண்ணு சொன்னாரு, தாய் தகப்பன் கைக்குள்ள இருக்க புள்ள, நீங்க பெரிய பணக்கார வீட்டு பிள்ளை எனக்கு தெரியும், இந்த மூன்று ரூபாய்க்கு அப்பா அம்மாட்ட என்ன கணக்கு சொல்லுவீங்க? கக்கனுக்கு செருப்பு வாங்கி கொடுத்தேன்னா அப்பா அம்மா என்னை எவ்வளவு கேவலமா நினைப்பாங்க, தியாகின்னு நினைச்சேன் கக்கனை, சின்ன பையிட்ட போய் மூணு ரூபாய்க்கு செருப்பு வாங்கியிருக்கான்னு நினைக்க மாட்டாங்களா? இப்போ ஒரு ஒவ்வொரு தலைவன்ட்டையும் முப்பது ஜோடி செருப்பு இருக்க, அது சில செருப்பை எந்த வீட்டுல கலத்தி விட்டான்னு அவனுக்கே நினைவு இருக்க மாட்டேன். அது வேற சங்கடமா இருக்கு. என்ன சந்திரசேகர் இல்ல நம்மளை பார்த்து சொல்லலாம், அவங்களாம் காந்தி ஆளுங்க, அது எவ்வளவு கேவலமா சொன்னியா அண்ணாஜி, நீங்களாம் காந்தி ஆளுதான், உங்களை எல்லாம் நிச்சயம் சுடத்தான் செய்வாங்க. காந்தி எல்லாம் நினைச்சு பாருங்க பிள்ளைகிட்ட.